ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. Evening snacks பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி போடலான்ட்டு இருக்கிறேங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு டெய்லி ஃப்ரூட்ஸு, பிஸ்கட்டு, ப்ரெட்டு இந்த மாதிரி கொடுக்கறத விட இடையில இடையில சின்ன பிள்ளைங்க தானேங்க ஆயில் ஐட்டம் கொடுக்கலாம். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ தலைப்பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ அரை வாழைக்காய் தான் போட போகிறேங்க. வாழைக்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோலை மொத்தமாக சீவாமல் இந்த மாதிரி எடுத்திங்கன்னா கொஞ்சம் தோலோடு இருக்குங்க. அந்த தோலோடு நாம் ஃப்ரை பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ரொம்பவும் மொத்தமாக வழித்து எடுக்கக்கூடாது தோலை. அந்த நாரோடு இருக்கும்போது நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. பாருங்கள், இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்திங்கன்னா, இதே சீவலில் சீவுனிங்கன்னா உங்களுக்கு வந்து காய் சீவுற சீவலில் சீவுனிங்கன்னா மொத்தமாக தோல் உறிஞ்சி வந்துருங்க. நான் வந்து கடையில் போடுற மாதிரி போட மாட்டேங்க. ஒன்று ரவுண்டாக கட் பண்ணுவேன் நம்ம ஃப்ரை பண்ணுற மாதிரி. அப்படி இல்லைன்னா இந்த சீவலில் வந்து நான் சீவிக்குவேங்க. அதுவும் மெலிசாக சின்ன சின்னதாக வரும். அவங்க கடையில் போடுறவங்க ஆயில் வந்து அதிகமாக விட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணுவாங்க. நாம் வீட்டு யூஸ்க்குன்றப்போ அளவான ஆயில் விட்டு வறுத்தா போதுங்க. இப்போ பாருங்கள், இதை எடுத்துட்டு இந்த மாதிரி காய் சீவுறதுல இந்த பிளேஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் நாம் சீவிக்கலாம். பாருங்கள், இப்படி வச்சு இப்படி பண்ணால் நல்லா மெலிஸ் மெலிசாக வருங்க. இந்த வாழை நாரோடையே வரும். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரெண்டாவது ரொம்ப விரல் ஒட்டி போடாதீங்க. பிகினர்ஸ்க்கு வந்து டக்குன்னு கை காயமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தெரியாதவங்க கூட ஈஸியாக போட்டுக்கலாங்க. இந்த பஜ்ஜி போடுற சீவல் இது இருந்தால் அது வந்து ரொம்ப பெருசு பெருசாக வரும். நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு எண்ணெய் செலவாகாதுங்க. ஒரு ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கு, ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் செட் ஆகும். அளவான குடும்பத்துக்கு வந்து இந்த மாதிரி மெத்தடில் போட்டு நான் முக்கால்வாசி ரவுண்டாக போடுவேங்க. இங்கே பாருங்கள், இந்த லைட்டாக அந்த க்ரீனோட வருதுங்களா, இந்த மாதிரி போட்டுக்கோங்க, நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், இது மீடியம் சைஸாக இருக்குது பாருங்கள். இன்னும் ரவுண்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அளவாக வருங்க. இந்த மாதிரி இருக்குது. இப்போ நாம் சீவியாச்சு. இது தண்ணியில் போட வேண்டியது இல்லைங்க, நம்ம உடனே பஜ்ஜி மாவில் போட போகிறோம். இப்போ பஜ்ஜி மாவு எடுத்துட்டு நாம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஆயில் ஒரு பக்கம் ஹீட் ஆகிட்டு இருக்குங்க. பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர நேரமாச்சு, அதனால் நான் ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. எப்போவுமே எடுத்த உடனே அதிகமாக தண்ணி விடாதீங்க.
இது நாங்களே ரெடி பண்ணுற பஜ்ஜி மாவுங்க. பேடிகை சில்லியெல்லாம் போட்டு ரெடி பண்ணது. கலர் நல்லா இருக்குது பாருங்கள், பார்க்க கடை மாவு மாதிரியே இருக்குங்க. கொஞ்சம் ஃப்ளாட்டான பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தடவி எடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்குங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சது நான் செஞ்சு காட்டுறேங்க. நான் ஏற்கனவே இது செஞ்சுருக்கனால இதில் உப்பு காரம்லாம் அளவாக இருக்குங்க. தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதும். பெருங்காயத்தூள் எல்லாமே இதில் வந்துருங்க. எப்போவுமே மாவு பார்த்திங்கன்னா இப்படி எடுத்து விடும்போது உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், எடுத்து விடும்போது ரொம்ப ஸ்பீடாக விடக்கூடாது. இங்கே பாருங்கள், ரொம்ப ஸ்பீடாக விடக்கூடாது. அதே டைம் கெட்டித்தன்மையாகவும் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா உப்பி வருங்க. இப்போ ஆயில் ஹீட்டாக இருக்குது, நம்ம போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்படி தடவிக்கலாம் ரெண்டு பக்கமும். தடவிட்டு இந்த நம்மளுக்கு லீக் ஆகிற மாதிரி இருக்கிற அந்த மாவை மட்டும் இப்படி பாத்திரத்திலே தடவிட்டு போட்டிங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடும். வாங்க இப்போ ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா உப்பி வருது. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஆயில் ஐட்டம் கொடுத்துக்கலாங்க, அவங்க விளையாடுற ஸ்டேஜ் தானே இதெல்லாம். அதனால் தைரியமாக கொடுக்கலாம். நாமளும் ஆசைக்கு ஒன்று ரெண்டு எடுத்துக்கலாங்க. மொத்தத்துக்கே ஆயில் ஐட்டம் அவாய்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லைங்க. நம்மளுக்கும் ஆசைகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நாமளும் சாப்பிட்ணுன்னு இருக்கும்போது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது நாம் அளவாக எடுத்துக்கலாங்க. எப்போவுமே ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஏடு ஒரு மாதிரி வருங்க, ரெண்டாவது ஏடு நல்லா உங்களுக்கு ஆயிலு ஒரு ஈவனான ஹீட்டில் இருக்கும். அப்போ டக்கு டக்குன்னு நம்மளுக்கு ஒரே மாதிரி வருங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடும்போது தான் நம்மளுக்கு கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரியும் இருக்கும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். நல்லா ஆயில் வடிச்சிட்டு எடுங்க, இல்லை டிஷ்யூ பேப்பர் வைக்கிறதுனால வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரெண்டாவது இடம் ரெடி ஆயிடுச்சு. இதே நீங்கள் லென்த்தாக போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆயில் நிறைய விடணுங்க. இது நான் பூரி சுட்ட ஆயில் தான், அதனால் செகண்ட் டைம் சுட்டுக்கலான்ட்டு பண்ணியிருக்கிறேங்க. நிறைய டைம் யூஸ் பண்ண மாட்டேன்.
கடைகளில் வாங்கினா ஆயிலும் ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டாவது பழைய எண்ணெயிலேயே சுடுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதோட தேங்காய் சட்னியும் வரமிளகாய் போட்டு பூண்டு இஞ்சி எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறேன். இது சட்னி இல்லாமலேயும் சாப்பிட்லாம், டேஸ்ட்டு நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா சுட சுட நல்லா உப்பலான பஜ்ஜி நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் போட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா இருக்குது.